ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட Mumbai Thamizhachi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான Carrot halwa தான் பண்ண போகிறேன். அதுக்குள்ளே வீடியோ தான் பார்க்க போகிறோம். கேரட் எல்லாமே வாங்கி வச்சாச்சு. ஆல்ரெடி என்னென்னா இது ஃபஸ்ட் வாட்டி பண்ணிவிட்டு செகண்ட் டைம் ஒரு வாட்டியும் பண்ணியாச்சு. அதே மாதிரி லாஸ்ட் இயரும் பண்ணியிருந்தேன். என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரட். எப்போனாலும் இதை கொடுத்தோன்னா என் வீட்டுக்காரர் வந்து அப்படியே வந்து மயங்கிடுவார். வேறு எந்த ஒரு விஷயமும் வேண்டாம், இந்த Carrot halwa மட்டும் போதும். ஸோ கேரட் வாங்கி ஒரு வாரம் ஆகிட்டு, ஸோ அதை மறுபடியும் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உட்காந்து உடனே பண்ணியாச்சு. இதுக்கு ஒரு சில பொருள் வந்து எனக்கு தேவைப்பட்டுச்சு. கொஞ்சம் பட்டர், நெய் தேவைப்பட்டுச்சு, கொஞ்சம் பால், அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டில் வந்து மாவான்கிற ஒரு இது வந்து ஆட் பண்ணணும் அது, அதுக்கப்புறம் வந்து பாதாம், முந்திரி பருப்பு, இது எல்லாமே எனக்கு தேவைப்பட்டுச்சு. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு பெரிய வேலையை வந்து இந்த தோலெல்லாம் சீவுறது ஒரு பெரிய வேலையாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு வெளியே பார்க்கும்போது ரொம்ப அழுக்காக இருந்த மாதிரியே இருந்துச்சு. வீட்டுக்காரருக்கு பிடிக்குங்கிறனால அவரை இம்ப்ரெஸ் பண்ணணுங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. அதுவும் எனக்கு வந்து இந்த மும்பையில் உள்ள டிஷ் பண்ணணும் அப்படின்னாலே எனக்கு வந்து கொலவெறியே ஆன மாதிரி இருக்கும். வேலைப்பாடு ரொம்ப இருந்த மாதிரி இருக்குது, என்னன்னே தெரில. இந்த வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய வந்து பண்ணுறது, அது எல்லாமே வெட்டி எடுத்து பண்ணுறது ரொம்ப பெரிய வேலையாக இருக்குது. அதே மாதிரி இப்போ நம்ம ஊர்லலாம் நமக்கு சாம்பார் மட்டும்தான் ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இங்கே வந்து நிறைய நிறைய பெரிய பெரிய வேலையாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பண்ண பாவு பாஜியும் சரிதான், இப்போ பண்ணக்கூடிய Carrot halwa வும் சரிதான். இந்த கேரட்டை திருவுறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கே, என் புருஷனை வேற இடையில கூப்பிட்டு எப்பா நீங்கள் கொஞ்சம் செஞ்சு தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கையை வந்து அதில் வந்து வெட்டிக்கிட்டாங்க. ஸோ நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம், நானே பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே இந்த கேரட்டை ஃபுல்லாக உட்காந்து உட்காந்து சீவி ஓரளவு நிறையா எடுத்துட்டேன். இதை வந்து நாங்கள் வந்து சூடு பண்ணி கூட அடுத்த நாள் வச்சு சாப்பிடுவோம். அதனால வந்து கொஞ்சம் நான் அதிகமாகவே பண்ணியிருந்தேன், அவங்களுக்கு பிடிக்கும்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வந்து நெய், அதுக்கப்புறம் வந்து நம்ம பட்டரும் சேர்த்துக்கலாம். சில நேரம் இதை பட்டர்லேயே பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்து கொஞ்சம் நெய் தான் அதிகமாக சேர்த்தேன். ஏன்னா நெய் வந்து நல்லா ஸ்மெல்லுக்கு அழகாக இருக்கும், நல்லா வந்து வாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நெய் தான் சேர்த்துருந்தேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கேரட்டை வந்து உள்ளே போட்டுட்டு நல்லா வந்து வசக்கி வந்து விடணும். இது வந்து ஸ்டார்டிங்கில் அந்த கேரட் சீவுறது, அதுக்கப்புறம் வந்து அதை வந்து திருவுறது, இதான் ரொம்ப பெரிய வேலையாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப அந்த அளவுக்குலாம் வேலை தெரியலை. கரெக்டாக வந்து அந்த நெய் வந்து அந்த கேரட்டில் மிக்ஸ் ஆகி கொஞ்சம் வந்து அதை வந்து வறுத்துட்டே இருந்தேன். கொஞ்சம் வந்து அங்கே இங்கேயும் கிண்டி கிண்டி விட விட கொஞ்சம் அந்த நெய் வந்து எல்லா இடத்துலையும் கொஞ்சம் மிக்ஸ் ஆகிட்டு இருந்தது. நான் வந்து இங்கே நோட் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து இங்கே உள்ளவங்க சாப்பாட்டில் வந்து பட்டர் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறாங்க. அதே மாதிரி இந்த Carrot halwa மும்பையில் குருகுருப்பால ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். மும்பையில் இருக்க நிறைய பேருக்கு வந்து அந்த சைனில் இருக்கிற அந்த குருகுருப்பா ஹோட்டல் ரொம்ப தெரியும், ஃபேமஸ் ஆனது. அங்கே வந்து சாப்பாடில் எல்லா ஐட்டம் கிடைக்கும், அதுமாதிரி ஸ்வீட் ஐட்டம் கிடைக்கும், லட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த Carrot halwa வந்து ரொம்ப ஸ்பெஷல். என்னோடய வீட்டுக்காருக்கு வந்து அங்கே இருக்கிற Carrot halwa ரொம்ப ஸ்பெஷல். அவங்க எப்போவுமே கேட்பாங்க அங்கே உள்ள மாதிரி பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னால் முடிஞ்ச அளவு தான் பண்ண முடிஞ்சு. அந்த அளவுக்குலாம் நம்மளால் கடை டேஸ்ட் அளவுக்குலாம் நம்மளால் பண்ண முடியல. ஆனால் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு என்னால் பண்ண முடிஞ்சுது.
கொஞ்சம் வந்து இதை வறுத்து நல்லா ஓரளவு எடுத்தாச்சு. எடுத்து முடிச்சோடனே வந்து இதில் வந்து கொஞ்சம் பால் வந்து ஆட் பண்ணணும். நான் பால் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் பிடிக்கும். ஆனால் என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து கொஞ்சம் வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது. இதுலேயும் பாருங்களேன், நம்ம நமக்கு ஏற்றாப்புல தான் செய்கிறோம். இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணேன்னா அது வந்து கொஞ்சம் நல்லா அந்த பால்லே வந்து அந்த கேரட் வந்து கொஞ்சம் நல்லா வந்து கொஞ்சம் வெந்த மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு அப்புறம் அடுத்தடுத்து நம்ம வந்து ஆட் பண்ணதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதில் கொஞ்சம் சீனியுமே நமக்கு தேவைப்படும். சீனி வந்து கொஞ்சம் இனிப்புக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கலாம். சிலவங்க வந்து கம்மியாக வேணால் கம்மியாக சேர்த்துக்கிடுவாங்க. கொஞ்சம் இனிப்பு அதிகமாக இருந்தால் தான் இந்த ஐட்டம் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இந்த ஐட்டம்லாம் வந்து நான் வந்து இங்கே வந்து பார்த்து தான் ஓஹோ இதெல்லாம் வந்து Carrot halwa இப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லி கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி நம்ம வீட்டுக்காருக்கு பிடிக்குது அப்படிங்கிறதுனால ஸோ அவங்களுக்காக நம்ம பண்ண போச்சுல அவங்க கொஞ்சம் நம்ம மேலே வந்து இம்ப்ரெஸ் ஆயிடுவாங்க ஓகே அப்படிங்கிறதுக்காகவும் அவங்களுக்கு இங்கே உள்ள டிஷ்ஷெல்லாம் வந்து கொஞ்சம் கற்றுக்கிடுவேன். அப்பப்போ வந்து பக்கத்து வீட்டில் வந்து மராட்டிக்காரங்க இருக்காங்க, அவங்ககிட்டையும் போய் டிஷ் எனக்கு இந்த டிஷ் வந்து சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அவங்க பண்ணும் போச்சுல தான் நம்ம வந்து அந்த இதை வந்து போய் பார்க்க முடியும், வீடியோ எடுக்க முடியும். பட் வந்து அவங்க இப்போதைக்கு பண்ணல. நானும் ஒரு ரெண்டு ஐட்டம் வந்து கேட்டு வச்சுருக்கேன். பன்னீரில் ஒரு மாதிரி பாஜி மாதிரி பண்ணுறது சொல்லியிருக்காங்க, அதுவும் கேட்டு வச்சுருக்கேன். அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கண்டிப்பாக அதுக்குள்ளே வீடியோ போடுறேன். ஏன்னா நம்ம சீனி போடும் போச்சுல இன்னுமே வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் ஆகும். அதுக்கப்புறம் வந்து இந்த முந்திரி பருப்பு இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் இடித்து எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி பாதாமியும் கொஞ்சம் இடித்து தான் எடுத்துக்கிட்டேன். ரெண்டையும் ஒவ்வொரு டைமில் வந்து இடித்து இடித்து மாற்றி மாற்றி போட்டுட்டேன். ஏன்னா ஓரளவு பக்குவம் நல்லா வெந்து ஓரளவு நல்ல பக்குவமாக வந்துட்டு இந்த கேரட் அல்வாவில் வந்து அந்த கலர் தான் நல்லா ஸ்பெஷலு. பார்க்கறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் அப்படியே ஒரு தூண்டுன மாதிரி ஒரு விஷயம். அதேமாதிரி இந்த ஸ்வீட்டு நிறைய பேருக்கு வந்து ஸ்வீட்டு பிடிக்கும். ஆனால் வந்து எனக்கு ஸ்வீட்டே பிடிக்காது. நான் வந்து ஸ்வீட்டு அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டேன். ஆனால் இந்த Carrot halwa மட்டும்தான் நான் ஓரளவு சாப்பிட்றது. நம்ம ஊரில் சக்கரை பொங்கல் வந்து கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் இந்த Carrot halwa மட்டும் தான் இருக்கிறதுலே கொஞ்சம் அதிகமாக விரும்பி சாப்பிட்றது. எல்லாம் சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சீனியை வந்து சேர்த்துட்டேன். சீனி சேர்த்த பிறகு கொஞ்சம் தண்ணியாக தான் ஆகும். அதனால கொஞ்சம் அதுக்கு முன்னுக்கூட்டியே வந்து நம்ம கொஞ்சம் பாலும் இருக்கலாம், அது கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா வந்து இந்த சீனி சேர்க்கும் போச்சுல ஓரளவு இன்னும் கொஞ்சம் பரபரன்னு வரும். அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் அந்த டேஸ்ட்டுக்கு வரும் அப்படின்னு என்னோட ஹஸ்பண்ட் சொன்னாங்க. ஸோ நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம பண்ணிக்கிட வேண்டியது. அதுமாதிரி கொஞ்சம் வாய்க்கு ஈஸியாக போனால் கொஞ்சம் வந்து வாட்டர் டைப்பில் தண்ணி டைப்பில் இருந்தால் தான் அப்படியே வந்து ஈஸியாக வாய்க்குள்ளே போயிடும். அதனால் நம்ம எப்படி ஈஸியாக சாப்பிடணுமோ அதுக்கேற்றாப்புல தான் வந்து அந்த அல்வா வந்து நம்ம பண்ணணும். ஸோ நான் வந்து ஓரளவு வந்து அல்வா முடிக்கிற ஸ்டேஜில் வந்து வந்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து மாவான்னு ஒன்று சேர்க்கணுமா. ஃபஸ்ட்டு வாட்டி பண்ணும்போது வந்து நான் அந்த மாவா வந்து சேர்க்கவே இல்லை, எனக்கு கிடைக்கவே இல்லை. அதுக்கு பதிலாக நான் என்ன சேர்த்தேன்னா சீஸ் வந்து சேர்த்தேன். இந்த வாட்டி வந்து என்னோடய ஹஸ்பண்டை வந்து நான் வந்து மாவா வந்து கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அது வந்து ஒரு கட்டியாக தான் கிடச்சிது. அது கிடச்ச பிறகு அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கொஞ்சம் கொஞ்சம் உருத்து உருத்து போட்டுட்டு அப்புறம் லாஸ்ட்டில் வந்து மேலே போட்டு விட்டுட்டேன். போட்டு முடிச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழித்து வந்து அதை வந்து நான் இறக்கிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது Carrot halwa. கண்டிப்பாக நீங்கள் யாராக இருந்தாலும் வந்து நம்ம ஊரில் வந்து இந்த மாதிரி கேரட் கிடச்சி அப்படின்னா வந்து நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் நம்ம ஊரில் ஒரு கேரட் இருக்கும்ல, அந்த சின்ன கேரட், அது வந்து அந்தளவுக்கு இந்த Carrot halwa டேஸ்ட்டு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்க எல்லாருமே இந்த மாதிரி தான் Carrot halwa பண்ணுவாங்க. இந்த பெரிய கேரட் இருக்குல்ல, இந்த டார்க் கலர், இதில் தான் வந்து பண்ணுவாங்க எல்லாருமே. இது ஒரு குறிப்பிட்ட சீசனில் மட்டும் தான் வந்த மாதிரி இருக்கும். கரெக்டாக பார்த்தோம்னா இந்த மழை லாஸ்ட்டில் இது இப்போ வந்து குளிர் வந்து எங்களுக்கு முடிஞ்சிட்டு, இந்த குளிர் டைமில் அந்த டைமில் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்னும் பார்த்தேன்னா ஒரு ஒரு மாதம் வரைக்கும் வேணால் இருக்கலாம். இப்போ வந்து நமக்கு வந்து மாம்பழ சீசன் வந்து மும்பையில் வந்து வந்துட்டு ஓரளவு அந்தந்த சீசனுக்கு அந்தந்த ஃப்ரூட்ஸ் வந்து இருக்கும். கிரேப்ஸ்லாம் எங்களுக்கு வந்து இப்போ தான் வந்து முடிஞ்சிட்டு ஓரளவு வந்து இனிமேல் மாம்பழ சீசன் மட்டும்தான் வந்து மகாராஷ்டிராவில் அதிகமாக இருக்கும். அல்ஃபான்சா மாங்காய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ரேட்டில் விற்பாங்க. எல்லாமே வந்து இந்த பூனா சைடில் உள்ளதான், அங்கே உள்ள மாம்பழம் தான் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி அதிகமாக ஆயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஒரு பன்னெண்டு மாம்பழம் முப்பத்தாறு மாம்பழம் ஆயிரத்தி இரநூறுவா, அறநூறுவா, எண்ணூறுரூவா அப்படி சொல்லி விற்றுட்டே இருப்பாங்க. ஆயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் விற்பாங்க. இப்போ பார்த்தோன்னா மாவா வந்து மிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டேன். மிக்ஸ் பண்ணி முடித்தோடனே லாஸ்ட்டில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டேன். வச்சுட்டு லைட்டாக கிண்டி விட்டுட்டு இறக்கியாச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அல்வா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நானே விரும்பி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு பிடிக்கல அப்படின்னா நான் அந்த இதை ரெண்டாவது பண்ண மாட்டேன். ஆனால் வந்து இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால அடுத்து இப்போவுமே மறுபடியுமே ரெண்டாவது மூணாவது வாட்டி வந்து பண்ணிகிட்ருக்கேன். சரி, ஹஸ்பண்டுக்கு பிடிச்சிருக்கு, நமக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறனால நாங்கள் ரெண்டு தான் சாப்பிடுவோம். இதில் என்னோட பையன் வந்து இந்த அல்வாவை தொட்டு கூட பார்க்க மாட்டான். நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் எங்களுக்கு அப்போ தேவைப்படுற சமயத்தில் லைட்டாக வந்து சூடு பண்ணிவிட்டு இந்த அல்வா வந்து சாப்பிட்டு முடிச்சிருவோம். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லாஸ்ட்டு வந்து கொஞ்சம் கீ ஊற்றி வந்து மூடி வச்சிட்டேன். அப்படின்னா இன்னும் ஸ்மெல் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மறக்காமல் என்னோடய சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா எனக்கு வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு, என்ன டேஸ்ட்டில் இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னும் சூப்பரான ஒரு வீடியோவோட, சூப்பரான அழகான ஒரு டிஷ்ஷோட, சூப்பரான அழகான ஒரு விலாகோட உங்களை மீட் பண்ணுறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Mumbai Thamizhachi. மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய் பாய் மக்களே.